அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 43 அறிவுடைமை, குறள் எண் 425. உலகம் தழீஇயது ஒட்பம் மலர்தலும் கூம்பலும் இல்லது அறிவு. இதுதான் குறள். உலகில் உயர்ந்தவர்களை நட்பாக்கிக் கொள்வது சிறந்த அறிவாகும். அந்த அறிவு விரிவதும் சுருங்குவதும் இல்லாமல் எப்போதும் ஒரே அளவில் இருக்க வேண்டும் என்று வள்ளுவ பெருந்தகை இந்த குறளில் பொருள்பட கூறியிருக்கிறார்கள். உயர்ந்தவர்களை தன்னுடையவர்களாக செய்து கொண்டு அவர்களது தொடர்பின் முதலில் மகிழ்ந்து விரிதலும் பின்னர் வருந்தி குவிதலுமாக இருக்கக்கூடாது. அப்படி இருப்பது சிறப்பாகாது என்று மிக தெளிவாக நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். ஒருவர் எழுதும் எழுத்திலும் அவர் பேசும் பேச்சிலும் சிலரது அணுகுமுறையிலும் சிலர் பழகும் விதத்திலும் இப்படி அறிவு சார்ந்த உயர்ந்தவர்கள் உணர்வுகளால் நட்பு கொள்வார்கள் பலர். சிலர் நாணயமில்லா நாணயக்காரர் நாணயத்தை கண்டு நட்பு கொள்வாரும் உண்டு. அவர்களது நட்பு நாணயத்தை மையமாக கொண்டே வளரும். அது அறிவால் அறிந்த நட்பாகாது. அவர்களிடையே நாணயம் இருக்கும் பொழுது இருந்த பரந்த விரிந்த குணமானது இருவரில் ஒருவரிடம் இல்லை என்றால் ஒருவரை ஒருவர் மறக்கும் குணம் உண்டாகி பிரிதலும் ஏற்படும். இதுபோல் இருக்கும் நட்பெல்லாம் நட்பல்ல. தனது அறிவால் உயர்ந்தவர்களை நட்பாக்கி கொண்டு ஒருவரது அறிவானது எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் விரிவதும் இல்லை சுருங்குவதும் இல்லை, ஒரே மாதிரியாக இருக்கும் என்பதையே உலகம் தழீஇயது ஒட்பம் மலர்தலும் கூம்பலும் இல்லது அறிவு என்ற குறள் மூலம் அறிவானது உயர்ந்தோர்கள், அதாவது சான்றோர்களை நட்பாக்கி விட்டால் அவர்களிடம் முதன் முதலில் பழகும் பொழுது இருந்த நிலையிலேயே கடைசி வரை இருக்கும் என்கிறார்கள் வள்ளுவ பெருந்தகை. வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.